ஆனால் மீண்டும் மீண்டும் போதிய வழி இல்லாத காரணத்தினால் நாளடைவில் அதன் மீட்சியை கைவிட்டு விடுமா நம்மளால் முடியாது என்ற ஒரு மீன்சத்துக்கு வந்து விடுமா அதே குட்டி வளர்ந்த பெரிய யானையாக ஆன பிறகு தன்னுடைய இப்போதைய வலிமையை வளராமல் தன்னால் முடியாது என்ற பழைய மனநிலையிலேயே இப்போதைய சிந்திலியை அழுக்க முடியாதான் சிந்திலிக்கு பதிலாக ஒரு கையில் காய் கட்டப்பட்டிருந்தாலும் அதனை அறுக்க முடியலாம்

முடியாது என்று தன்னுடைய பழைய நம்பிக்கை குறையிலேயே இருந்துவிடுகிறதோ அதே போல நாமும் பல சந்தர்ப்பங்களில் நம்மால் முடியாது நமக்கு சரிப்பட்டு வராது நமக்கெல்லாம் அது ரொம்ப பெரிய விஷயம் என்று அவ நம்பிக்கையே நம்மை மேலே வர திறந்த